எந்த காற்றின் அலாவலில் மலரிதழ்கள்
எனக்கு சூப்பர் சிங்கர்லயே மறக்க முடியாத ஒரு நாள் இதுதான். எது உங்க ஸ்பெஷல் மொமெண்ட் அப்படின்னு கேட்டா எல்லாத்தையும் தாண்டி நான் இந்த ஒரு நாள் தான் சொல்லுவேன். அவரை மீட் பண்ண நாள் தான். இப்போவுமே எனக்கு கன்வே பண்றதுக்கான ஒரு லாங்குவேஜ் எனக்கு தெரியல. கதவு திறந்ததே அவர் தான் திறந்தாரு. அதோட எனக்கு ஷாக் ஆகி நான் அவரை போய் கட்டி பிடிச்சிட்டு எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல. ராஜா சார்னாலே அது மியூசிக் தானே, மேஜிக் தானே அது.
ஓகே.
என்ன ஒரு வருத்தம்னா யூடியூப்ல பண்ணா ரைட்ஸ் பிரச்சனை வந்துடும், அதான் ஒரு பிரச்சனை.
இல்ல.
எனக்கு வந்து இவங்க ஃபேமிலிக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கு. தமன் சாரோட ஒய்ஃப் தான் எனக்கு டியூட்டரா இருந்தாங்க.
ஓ.
surya சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர். மூவி செலக்ட் பண்ற விதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். vijay சேதுபதி சார் வந்து என்ன சொல்றது, அவர் வந்து எல்லாம் கலந்த கலவை அப்படின்னு சொல்லலாம். அனிருத் சார் வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வந்து SK அண்ணா அனிருத் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே. காம்போ.
அவங்களோட பாட்டெல்லாம் போட்டு கேரளால இவருக்கு இல்லாத ஃபேன் பேஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். தமிழ் ஆக்டரா இருந்தாலும் கேரளா மக்கள் அவ்வளோ மனசுல அவ்வளோ இடம். அஜித் சார் வந்து தலை, என்னோட ஹஸ்பண்ட், அவர் தான் தீவிர ரசிகர். Hi, this is Thanseera. You are வாட்சிங் me on Talks of Cinema. Talks of சினிமாவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ட் இப்போ இதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஃபோட்டோ செக்மெண்ட் மாதிரி போக போகிறோம்.
ஓகே,
ஸோ இந்த ஃபோட்டோ செக்மெண்ட்ல நிறைய உங்களுக்கு தெரிஞ்ச நபர், பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் இருப்பாங்க. அவங்கள பற்றி சில வார்த்தைகள், அவங்கள பற்றி சில பாடல்கள் வந்து நீங்கள் பாட போகிறீங்க. ஓகே.
கண்டிப்பா.
முதல் ஃபோட்டோ இது உங்களுக்கு கண்டிப்பாக ரிலேட் ஆகிற ஃபோட்டோ.
ஐ
கேமராவில் காமிச்சிருங்க. sivakarthikeyan மீட் பண்ணீங்க, நிறைய விஷயங்கள் நடந்துச்சு.
ஆமா,
என்ன நடந்துச்சு ஆக்சுவலி, என்ன விஷயங்கள்லாம் அவர் சொன்னார் உங்ககிட்ட?
எனக்கு சூப்பர் சிங்கர்லயே மறக்க முடியாத ஒரு நாள் இதுதான். எது உங்க ஸ்பெஷல் மொமெண்ட் அப்படின்னு கேட்டா எல்லாத்தையும் தாண்டி நான் இந்த ஒரு நாள் தான் சொல்லுவேன். அவரை மீட் பண்ண நாள் தான். ஸோ அது வந்து அதை எப்படி நான் இப்போவுமே எனக்கு கன்வே பண்றதுக்கான ஒரு லாங்குவேஜ் எனக்கு தெரியல. எனக்கு அப்படியே அவரை முன்னாடி பார்க்குற மாதிரி இருக்கு அவரை பத்தி பேசும்போதே.
ஓகே.
அது போயிட்டு இருக்கிற டைம்ல தான் இவங்க சொல்றாங்க, நம்ம இப்போ எங்க போறோம் தெரியுமா, SK அண்ணாவை பார்க்க போறோம். ஏன்னா வீட்டுல இருந்து வரும்போது என்கிட்ட ரெக்கார்டிங் இருக்கணும், ஷூட் இருக்கணும், ஏதோ தான் சொல்லிட்டு வந்தாங்க. கரெக்டா அவர் ஆஃபீஸுக்கு கொஞ்சம் போறதுக்கு கொஞ்சம் டைம் முன்னாடி தான் சொன்னாங்க நம்ம SK அண்ணாவை பார்க்க போறோம்னு. ஏன்னா இவர் வந்து கேமராமேன் அண்ணா வந்து எப்பவுமே என்னை கலாய்ச்சிட்டே இருப்பாரு. அதனால நான் நம்பல, போங்க அண்ணா நீங்க வேற, நம்ம பாட தானே போறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு தான், இல்ல சத்தியமா உண்மையா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தேன். அந்த ஏவியில கூட பார்த்துருப்பீங்க.
ஓகே.
அப்போ அந்த டைம் தான் வந்து கரெக்டா ஒரு பில்டிங் முன்னாடி நிப்பாட்டினாங்க. எனக்கு தெரியல, அப்போ இதுதான் SK அண்ணாவோட கார் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அதுக்கடுத்து கதவு திறக்கிறத பார்த்தேன், உள்ள உள்ள டோர்ல SK productions அப்படின்னு எழுதி இருந்தது. அதோட ஓகே நம்ம வந்துட்டோம், ஐயோ தெரியாம வந்துட்டோம். ஏன்னா அது எப்படி சொல்றது, நம்ம ஒரு ப்ரிப்பேர்ட் இல்லாம வரும்போது ஒரு பதட்டம் இருக்கும்ல, ஐயோ நான் இப்ப இவரை பார்க்க போறேன், இவ்வளோ வருஷம் பார்த்த கனவு ஐயோ இப்ப நடக்க போகுது அப்படின்னு ஒரு இதுல உண்மையாவானா சத்தியமா அவரை உள்ள இருக்காரு அப்படின்ற மாதிரிதான் இருந்தது.
ம் ம். ஆமாம். ஓகே.
பார்த்தா என்னென்னலாமோ பேசணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிச்சு வச்சுட்டு இருந்தேன். தனியா பேசுவேன், SK அண்ணா கிட்ட பேசுற மாதிரி நான் ரோட்ல எல்லாம் போகும்போது தனியா பேசிட்டு.
தனியாக பேச.
ஆமா, ஏன்னா அப்போ தமிழ் தெரியாது.
ம் ம்.
எப்போ இந்த SK அண்ணாவோட மூவிஸ் வர டைம்லலாம் எனக்கு தமிழ் பார்த்தா புரிஞ்சுக்க தெரியும், திருப்பி பேச தெரியாது.
ஓகே.
அப்ப நான் ஓட்ட தமிழ்ல நான் பேசிட்டு இருப்பேன். ஏதோ அவருக்கு புரியணும்ல, என்னைக்காவது நம்ம சென்னைக்கு வரும்போது அவருக்கு அது புரியணும்ல, அதுக்கு வேண்டி தனியா புல்லை பார்த்து பூவை பார்த்தெல்லாம் பேசிட்டே நடப்பேன். ஸோ அந்த டைம்ல நான் அவர்கிட்ட என்னெல்லாம் அவர் லைஃப்ல எப்போவாவது அவரை பார்த்தா பேசணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வச்சிருந்தேன். ஆனா எதுவுமே பேச முடியல. அன்னைக்கு மட்டும் என்னாச்சுன்னே தெரியல எனக்கு.
என்னதான் நடந்துச்சு? அவர் உங்ககிட்ட என்ன சொன்னாரு?
அவரை வந்து கதவு திறந்ததே அவர் தான் திறந்தாரு. அதோட எனக்கு ஷாக் ஆகி நான் அவரை போய் கட்டி பிடிச்சிட்டு எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படியே விழுந்திருப்பேன். இல்லைன்னா எனக்கு யாரையாவது பிடிக்கலன்னா நான் அங்கேயே விழுந்திருப்பேன். ஸோ ரொம்ப அது எப்படி சொல்றது, ஹாப்பினஸோட உச்சக்கட்டம்னு சொல்லலாம்.
Okay, super.
அந்த டே வந்து மறக்கவே முடியாது. அவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா பேசி பாட்டெல்லாம் பாட வச்சு அப்படியே ஹாப்பியா கிஃப்ட் எல்லாம் கொடுத்து.
ஓகே. ஓகே. என்ன சொன்னார் அவர்?
அவர் வந்து நான் பார்க்குறேன் சூப்பர் சிங்கர் ஷோ வந்து எங்கள் வீட்டில் எல்லாரும் பார்ப்பாங்க, எங்கள் அம்மா, ஒய்ஃப், குழந்தைங்க எல்லாம் பார்ப்பாங்க. உங்களோட ஒட்டகத்தை கட்டிக்கோ கொட்டைப்பாக்கெல்லாம் நாங்கள் வீட்டில் பார்த்தோம் அப்படின்னு சொல்லும் போதே ஐயோ அப்போ நம்மளை இவங்க நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு, இவ்வளோ நாள் நம்ம தான் இவரை பார்க்கணும் அப்படின்ட்டு இருந்தோம். ஆனால் இவங்கெல்லாம் நம்ம நேரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பார்த்துட்டாங்க அப்படின்றது ரொம்ப ஒரு இதாக இருந்தது.
ஓகே.
ஏன்னா இவ்வளோ பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் நம்ம ஷோ நம்ம பாடுறது கேட்பாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டேன் நான் ஒரு செகண்ட். ஏன்னா அவரே சொன்னாரு, இந்த ரவுண்ட்ல நீங்க இந்த பாட்டு பண்ண நான் பார்த்தேன், இந்த பாட்டு என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எல்லாம் சொன்னது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அதுவே போதும் இல்லை நம்மளுக்கு.
நைஸ்.
காற்று வீசும் திசையெல்லாம் நீ பேசும் சத்தம் கேட்டேனே, நான் காற்றாய் மாறி போவேனே அன்பே. உன் கைவிரல் தீண்டி சென்றாலே என் இரவுகள் நீளும் தன்னாலே, இனி பகலை விரும்ப மாட்டேனே அன்பே. அழகான இந்த காதல் அன்பாலே நிஜமாச்சே, உயிரோடு இணைந்தாலும் நம் காதல் கலந்தாச்சே. ஓ நீ தினம் சிரிச்சா போதுமே, வேற எதுவும் வேணாமே நான் வாழவே.
ராஜா சார்னாலே அது மியூசிக் தானே, மேஜிக் தானே அது.
ஓகே.
ஸோ ரொம்ப பிடிக்கும் அவரோட சாங்ஸ். என்ன ஒரு வருத்தம்னா அது சொல்லலாமா, யூடியூப்ல பண்ணா ரைட்ஸ் பிரச்சனை வந்துடும், அதான் ஒரு பிரச்சனை.
சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல இல்ல.
இல்லை, ராஜா சாரோட சாங்ஸ் அவ்வளோ நம்மளுக்கு யாருக்கா இருந்தாலும், இப்போ பாட தெரியாதவங்களா இருந்தாலும், லாங்குவேஜே புரியாதவங்களா இருந்தாலும் கூட, இப்போ கேரளால கூட ராஜா சாரோட சாங்ஸ் அவ்வளோ, இந்தியாலேயே ராஜா சார் சாங்ஸ் அவ்வளோ ஃபேமஸ் ஆனது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ பிடிக்கும் எல்லாருக்குமே, எல்லா மக்களுக்குமே அவரோட மியூசிக் அவ்வளோ பிடிக்கும்.
ஓகே. சூப்பர்.
அதுக்கு லாங்குவேஜ் இல்லைல்ல.
ஆகாயம் இல்லாமலே ஒரு நிலவு தரை மீது தள்ளாடுது, ஆதாரம் இல்லாமலே ஒரு கொடியும் ஆடாமல் தலை சாயுது. தாளத்தில் சேராத தனி பாடல் ஒன்று சங்கீதம் காணாமல் தவிக்கின்றது. விடியாத இரவேது கிடையாது என்று ஊர் சொன்ன வார்த்தைகள் பொய்யானது. வசந்தமினி வருமா, வாழ்வினிமை பெறுமா? ஒரு பொழுது தயக்கம், ஒரு பொழுது கலக்கம், பதில் ஏதும் இல்லாத கேள்வி. அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவதை கேள். விரல் கொண்டு மீட்டாமல் வாழ்கின்ற வீணை, குளிர் வாடை கொஞ்சாமல் கொதிக்கின்ற சோலை, பகல் இரவு பல கனவு இரு விழியில் வரும் பொழுது அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவதை கேள்.
அப்படியே கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கு.
Thank you, thank you so much.
Super.
Rahman சாருக்கு வந்து நான் பாட்டாவே பாடுறேன்.
ஓகே.
பெரியோனே என் ரஹ்மானே, பெரியோனே ரஹீம், பெரியோனே என் ரஹ்மானே, பெரியோனே ரஹீம். அங்ககலே அங்ககலே மண்ணில் புதுமழ வீழணுண்டே, மண்ணில் புதுமழ வீழணுண்டே, நெஞ்சிலொராளுടെ கண்ணீர் வீண போல்.
தமன் சாரை நான் பார்த்ததில்ல, அவர்கிட்ட பேசினதில்லை. ஆனால் எனக்கு வந்து இவங்க ஃபேமிலிக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கு.
Okay.
எப்படின்னா தமன் சாரோட ஒய்ஃப் தான் எனக்கு டியூட்டராக இருந்தாங்க.
Oh! Super.
எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச சூப்பர் சிங்கர்ல எனக்கு மீட் பண்ணதுல ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன் வந்து ஸ்ரீவர்தினி மேம் தான்.
Ah. Okay.
சொல்லாம இருக்க முடியாது. நான் எத்தனை ரவுண்ட் வந்திருக்கேனோ அதுக்கான எஃபர்ட் நான் போடும்போது என் கூடவே என் சப்போர்ட்டா நின்று உன்னால முடியும், இது பாடு, இப்படி பாடு, அப்படி பாடு அப்படின்னு ரொம்ப அம்மா மாதிரி அவங்க வந்து எப்படி எல்லா கதையும் கேட்பாங்க.
Okay.
பாட்டு சொல்லி கொடுக்கறத தாண்டி நம்மளோட மன கஷ்டம் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இறக்கி வைக்கிற ஒரே இடம் ஸ்ரீவர்தினி மேம் தான்.
Okay. Okay. Nice.
ஏன்னா உட்காந்து கேட்பாங்க, என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு, நீ எப்படி பாடின அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களும் கேட்பாங்க.
ம்.
ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க.
சூப்பர். நைஸ்.
ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சன்.
அவருக்காக ஒரு பாட்டு.
ஸோ இவரோட மியூசிக்ல ஸ்ரீவர்தினி மேம் பாடின சாங் 2 லைன் பாடுறேன்.
ஆ ஓகே.
மனசோ இப்ப தந்தி அடிக்குது, மாமன் அடிக்கும் மத்தள டம் டம் மத்தள டம் டம் மத்தள டம் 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 டம். சிரிப்போ இல்ல மின்னல் அடிக்குது, ஆசை பொண்ணுக்கு அச்சார டம் டம் அச்சார டம் டம் அச்சார டம் டம். புதுசா ஒரு வெக்கம் முளைக்குது, புடிச்சா அதில் வெப்பம் அடிக்குது. வேட்டி ஒண்ணு சேலையத்தான் கட்டிக்கிட்டு சிக்கி தவிக்குது. மாலை டம் டம் மஞ்சள டம் டம் மாத்தி அடிக்கும் மங்கள டம் டம். ஓல டம் டம் ஒதுக்கு டம் டம் ஓங்கி தட்டிக்கும் முத்திக டம் டம்.
Surya சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர். ஏன்னா அவர் வந்து மூவி செலக்ட் பண்ற விதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
நிறைய கதையா இருந்தாலும் அவர் எடுக்கிற ஒவ்வொரு கேரக்டர்ஸா இருந்தாலும் ரொம்ப ஹார்ட் டச்சிங்கா இருக்கும், ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
Super.
Vijay சேதுபதி சார் வந்து என்ன சொல்றது, அவர் வந்து எல்லாம் கலந்த கலவை அப்படின்னு சொல்லலாம்.
Okay.
ஆக்டரா இருந்தாலும் 100%, வில்லனா இருந்தாலும் 100% சூப்பரா இருக்கும். எல்லாரோட ஸ்பெஷல் ஃபேவரேட்டான யுவன் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Okay.
முக்கியமா இந்த சிங்கிள் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தர் அவரு
சிங்கிள் பசங்க மட்டும் இல்ல.
அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனா முக்கியமா குறிப்பா சொல்லலாம்ல. அனிருத் சார் வந்து எனக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வந்து எஸ்கே அண்ணா அனிருத் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே. காம்போ.
அவங்களோட பாட்டெல்லாம் போட்டு வீட்டில் ஸ்கூல்ல படிக்கிற டைம் எல்லாம் கேட்டு கேட்டு தான் ஸ்கூலுக்கு போவேன்.
ஓகே.
இந்த ஓப்பன் the டாசுமாக் அந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். கமல் சார் வந்து உலக நாயகன். அவரை பத்தி நான் என்ன சொல்றது, அவரோட நடிப்பே அவரை பத்தி பேசும்.
Okay. Super. Next super star Rajinikanth sir.
Rajini sir வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஆக்டர். ஸோ அவரோட இந்த பாஷா மூவியெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கேரளாலேயே அது ரொம்ப ஹிட்டான ஒரு மூவி.
Okay.
ஸோ அவரோட ஸ்டைல் அது வந்து வேற மாதிரி, அது எந்த ஆக்டர்ஸுக்கும் கிடைக்காது.
Okay.
So அவரோட அப்கமிங் மூவிஸுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
Vijay sir கேரளால இவருக்கு ஒரு பயங்கரமான fan base.
கேரளால இவருக்கு வந்து இவருக்கு இல்லாத ஃபேன் பேஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். கேரளா தமிழ் ஆக்டரா இருந்தாலும் கேரளா மக்கள் அவ்வளோ மனசுல அவ்வளோ இடம் பிடிச்சிருக்காரு இவரு.
Okay.
So அவரோட மூவிஸ் எல்லாம் வரும்போது கேரளா பார்த்துருக்கீங்கல்ல, First day first shoot மாதிரி எல்லாருமே ஓடிட்டு இருப்பாங்க.
Okay. Okay.
அவ்வளோ ஹாப்பியா, அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கு, அவ்வளோ சப்போர்ட்டிவான. அஜித் சார் வந்து எப்படி சொல்றது, அஜித் சார் வந்து தலை. ஓகே, So எல்லாருக்குமே பிடிக்கும்.
Okay.
முக்கியமா என்னோட ஹஸ்பண்ட் அவர் தான் முக்கியமான ஒரு ஆளு. அவர் வந்து தீவிர ரசிகன், ரொம்ப பிடிக்கும்.
Okay. Okay. Super.
ஜெயம் ரவி சார் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும்ல. இவரை வந்து நேரடியாக பார்க்கறதுக்கான ஒரு சான்ஸும் கிடைச்சிருக்கு.
ஆமா.
சூப்பர் சிங்கர்லேயே அவர் ஒரு எபிசோடுக்கு வந்திருந்தாரு.
ஓகே.
நான் பூக்கள் பூக்கும் பாடி இருந்த டைம்ல தான் அவர் எந்திரிச்சு நின்று கை தட்டினாரு.
ஓகே.
இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் ஸ்டேஜில் லைவாக பாடுறது கொஞ்சம் கஷ்டம் தாம்மா, அதெல்லாம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு போனாரு.
ம். சூப்பர்.
ஸோ நல்ல ஒரு பர்சன். ஹாரிஸ் சாரோட சாங்ஸுக்குன்னே தனியாக ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த ஃபேன்ஸில் நானும் ஒருத்தவங்க. ஓகேயா? ஸோ அவருக்கான ஒரு சாங் நம்ம பாடலாமா?
ம். ஓகே.
எந்த காற்றின் ஆவலில் மலரிதழ்கள் விரிந்திடுமோ? எந்த தேவ வினாடியில் மன அறைகள் திறந்திடுமோ? ஒரு சிறு வலி இருந்ததுவே இதயத்திலே, இதயத்திலே. உனதிருவிழி தடவியதால் அமிழ்ந்து விட்டேன் மயக்கத்திலே. உதிரட்டுமே உடலின் திரை, அதுதானே நிலாவின் கரை கரை. அனல் மேலே பனித்துளி, அலை பாயும் ஒரு கிளி. மரம் தேடும் மழை துளி, இவைதானே இவளினி. இமை இரண்டும் தனித்தனி, உறக்கங்கள் உறைபனி, எதற்காக தடையேனே?
நைஸ். இவ்வளோ எனர்ஜி எங்கெங்க வச்சிருக்கீங்க? இவ்வளோ பாட்டு பாடுறீங்க, பயங்கரமா எனர்ஜியோட பாடுறீங்க. நான்லாம் 2 பாட்டு பாடினாலும் அப்படியே சோகமாக சொந்து போயிடுவேன் நான். அந்த அளவுக்கு பயமாக பாடுறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன். தொடர்ந்து நிறைய விஷயம் பண்ணுங்க.
Thank you.
உங்களோட பாடல்கள் தொடர்ந்து மக்கள் கேட்டுகிட்டே இருக்கணும். இதையும் தாண்டி ஒரு பெரிய பிளேபேக் சிங்கராக மாறி நிறைய திரைப்படங்களுக்கு படத்துக்கு பாட்டு பாடுறதுக்கு என்னோட சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much.
Thank you so much. அதே மாதிரி Talks of Cinema சார்பாக ஒரு பெரிய congratulation. Thank you, thank you so much time.
Thank you, thank you. இது வரைக்கும் நீங்க எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்தும் இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி.